நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் இந்த இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது என்னென்னா, எனக்கு சில விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, அதை நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறோம் அவங்க கூட அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ. என்ன விஷயம் அப்படின்னா, அப்பா அம்மா பற்றி எல்லாரோடைய அப்பா அம்மாவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டான விஷயந்தான். ஆனால் என்ன ஒன்று, நம்ம அப்பா அம்மா நம்ம கூட இருக்கும்போது தான் நீங்கள் அவங்கள செலிப்ரேட் பண்ணுங்கள். அவங்களுடைய மறைவிற்கு பின்னாடி நம்ம அவங்கள நினச்சி வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்கள நம்ம செலிப்ரேட் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு ஒரு சில நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நமக்கு புரியாது. நமக்கு கொஞ்சம் வயசு ஆனதுக்கப்புறமோ இல்லை நம்ம தகப்பனாவோ இல்லை தந்தையாவோ தாய் தந்தை ஆனதுக்கப்புறம்தான் நமக்கு அது புரிய வருது. ஸோ அதனால் அப்பா அம்மா நம்ம கூட இருக்கும்போதே அவங்கள செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போலாம் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் இல்லை இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இப்படி எதுலையாவது ஒரு அப்பா அம்மாவை பற்றி யாராவது பேசி உணர்ச்சி வசமாக பேசி ஒரு வீடியோ பார்த்தால நம்மளே அறியாமல் நம்ம ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறோம். அது அது நமக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வயசு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நமக்கு அது பெருசாக ஒன்றும் தாக்கத்தை உருவாக்காது. நமக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது தான் நமக்கு அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரிய வலிகள் நிறைந்தது அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ அதனால் அப்பா அம்மா நம்ம கூட இருக்கும்போது தான் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். தாய் தந்தை மிக முக்கியம் எல்லாத்த விட. இந்த உலகத்தில் தாய் தந்தைக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் அவங்க நம்ம கூட இருக்கும்போது நீங்கள் அவங்கள செலிப்ரேட் பண்ணுங்கள். சில பேர் தாய் தந்தையை வயதானதுக்கப்புறம் ஆசிரமத்தில் கொண்டுட்டு விட்டுறீங்க. அதெல்லாம் மிக தவறான செயல். உங்கள் கூட இருக்கும்போது இருக்கிற வரைக்கும், அவங்க வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நம்ம தாய் தகப்பனை கைவிடாமல் நம்ம கூட இருந்து பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இன்றைக்கி நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதே இதை நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு செய்யும். ஸோ அதனால் தாய் தந்தை மிக முக்கியம் இந்த உலகத்தில். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்பு நம்ம மேலே வைப்பாங்கன்னா அது தாய் தந்தை மட்டும்தான். அதை புரிஞ்சுக்குங்க. தாய் தந்தையை கைவிடாமல் அவங்க கூட இருக்கும்போதே அவங்கள செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமாக இருங்க. இது என்னுடைய ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள்.